ஆ இனிய வணக்கம். இன்று நகுலுக்கான வாழ்த்து நேரம். இப்பொழுது வாழ்த்து நேரம். நகுல் தனது எத்தனையாவது பிறந்த நாள்?
பதினாலாம் பிறந்த நாள்.
ஓ, இளையவருக்கு எங்களது இனிதான வாழ்த்துக்கள். நினைத்ததெல்லாம் கிடைத்து இதே உற்சாகம் ஆரோக்கியத்துடன் நிறைந்த காலம் நீடூழி வாழ்க வாழ்க என்று வாழ்த்திக் கொள்வதில் பெருமை அடைகின்றோம். நகுலுக்கு யாருக்கு தெரியும், தொகுப்பாளர் மட்டுமல்லாது எல்லா நிகழ்ச்சிகளிலும் ஓடோடு வந்து உட்கார்ந்திருப்பார். அதிலும் யோகா நிகழ்ச்சியில் ஒரு ஆண் சிங்கமாக உட்கார்ந்திருப்பவர் இவர் ஒருவரே தான். அந்த பெருமை இவங்கள் பக்கம் இருக்கின்றது. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நகுல். எங்கள் குடும்பம் மற்றும் ஓவைபி அனைத்து அன்பு உறவுகள், அனைத்து அன்பான உங்கள் நண்பர்கள், அம்மா முக்கியமாக அம்மா அப்பா மற்றும் அம்மா அப்பாவின் உறவுகள் எல்லோருமாக இருந்து இனிதான வாழ்த்துக்கள் கூறிக்கொள்ளும். ஏன் சோகத்தில் இருக்கிறீங்க? கோயிலுக்கு போய் விருப்பம் இல்லையா? வெயிலா? சிரிப்பை காணுமே. வணக்கம், வாருங்கள். அப்புறம் சிரித்த முகத்தில் இருக்குன்னு அவளை தான் பார்ப்போம் நாங்கள்.
வணக்கம் மணி.
அவருடைய இன்டர்நெட் நன்றி.
வணக்கம் நகுலன். நகுல்
அங்கே பாருங்க, பல்ல பல் கிளிப்பு போட்டிருக்கிறார், சிரித்தபடி இருக்கிறார்.
ஆம், அ, எல்லாருக்கும் வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி.
இன்று பதினாலாவது ஆண்டு வயது நிறைவை கொண்டாடும், தொடக்கத்தை கொண்டாடும் நகுல் அவர்களுக்கு எனது இதயங்கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வருங்காலம், உங்களுடைய படிப்பு சிறப்பாக அமையவும், உங்களுடைய லட்சியம் சிறப்பாக நிறைவேறவும் நான் இறை ஆசியுடன் வாழ்த்துகின்றேன். நகுல், உங்களுக்கு பிறந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம் நகுல் துரை அரங்கன்.
பாருங்க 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 பாருங்க, அவர் நெட் நிற்கிது.
மிக்க நன்றி ஜெயராஜன் அவர்களே.
சரி, விட்டு விட்டு வாரபடி நல்ல கஷ்டமாக இருக்குது. சரி, ஓ தாமிரக்கா வாங்க.
ஆம். வணக்கம் நகுல் துரை அரங்கன். இன்று பதினாலாவது பிறந்த நாளை மகிழ்வாக கொண்டாட வேண்டும் என்று என்னென்ன நகுல் நினைக்கிறீங்களோ அவ்வளவும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன் நகுல். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.
வணக்கம் வணக்கம் நகுல்.
வணக்கம்.
பதினாலாவது இனிய இனிய அகவையில் அகமகிழ்ந்து மலர் போல மலர்ந்து நீங்கள் இந்த மாலையாக இந்த உலகத்தில வலம் பெறணும் என்று சிறப்பாக வாழ வேணும் என்று வாழ்த்துகிறேன் நகுல்.
நன்றி.
நன்றி மாமி, நன்றி ஆண்டி. எப்படி சொல்லணுமா? அவர் நகுலவதி திலதேவன் அவர்கள். ஆ இப்போ
வணக்கம் நகுல். இனிய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன்.
ஜெயமலர் அவர்கள்.
மாமி என்று சொல்லுங்க, கஷ்டப்படாம.
ஓகே.
சரி,
வணக்கம் ராணி.
வணக்கம்.
நான் நகுல வாழ்த்துறதுக்கு நிக்கிறேன்.
ஓம், வாழ்த்துங்க.
ஆமா, என்னுடைய புன்னகை மன்னன் நகுலுக்கு இன்று பதினான்காவது பிறந்த நாள். அந்த அந்த பிறந்த நாள் காணும் நகுல் இன்னும் பல ஆண்டு காலங்கள் சகல செல்வங்களோடு சகல சௌபாக்கியங்களோடு அறிவு திறன் பெற்று அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஏற்ற ஒரு பிள்ளையாக பாமுகத்தில் நீங்கள் என்றுமே வாழ்ந்து வளர்ந்து நல்ல நன்மைகளை கொண்டு அவர்களை நாங்கள் உங்களை நாங்கள் மகிழ் உங்களை கண்டு நாங்கள் மகிழ்வது போல் உங்களுடைய வளர்ச்சிகளும் எங்களுக்கு மகிழ்ச்சி தர வேண்டும். பல்லாண்டு காலம் நீங்கள் வாழ வேண்டும் என்று நானும் அன்போடு வாழ்த்துகின்றேன். ரோட்டுல நின்று வாழ்த்துறேன் நகுலை. நன்றி, வணக்கம்.
வா, வீட்டுக்கு ஓடி வாங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
பஸ்ஸுக்காக காத்திருக்கிறோம், பஸ்ஸுக்காக காத்திருக்கிறோம் வாங்கி.
நன்றி. ஆ சரியா,
வணக்கம் வாணி. இன்றைய பிறந்த நாளில் நகுலை எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று புறப்புற வாழ்த்துகின்றேன். நகுல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி அ ரஜினி.
நன்றி. சக்தி சங்கரன் நிற்கிறீங்க, அண்ணா அவர்கள் நிற்கிறீங்க. அவங்க தூக்கத்தில் இருக்கிறார்கள். சரி, யாரோட அப்பா அம்மா நீங்களா போகிறீங்க? கம் காமாட்சி அம்மன்கிட்ட. வணக்கம் நகுல்.
நான் அப்பா அம்மா. ஓ நான் அப்பா அம்மா.
ஆ சரி, இப்போ நாங்கள் வந்த பிறகு இப்போ திரும்ப இப்போ தான் போகிறீங்களோ? இடையில போனீங்களா? நாங்கள் எல்லோரும் ஆ இன்றைக்கு போகிறீங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு.
அ இன்னைக்கு தான்.
ஆ சரி, அம்மானாச்சியை கும்பிட்டுட்டு வாங்கோ.
நித்திரையால எழுப்பி விட்டாங்க போல,
ஆ
தூக்கத்தால எழுப்பி விட்டாங்க போல.
தூக்கத்தை என்ன தூக்கம், பதினோரு மணி ஆச்சு. ம்
இல்ல,
அவர்களப்பா வெளியவர்களப்பா, நீங்கள் என்றைக்குமே பல் அழிக்கல இந்த நேரமும். ஆ அவரெல்லாம் பதினான்கு வயசு. சரி, சக்தி அக்கா வாங்கும், அனாக்கா வாங்கும், இல்லாவிட்டால் நாங்கள் விட விட்டுக்கொள்ளலாம்.
உங்க வயசுல இந்த அளவு உயரம் என்றா இன்னொரு பத்து வருஷத்தால நான் நினைக்கிறேன் பணம் எல்லாம் வந்துட்டு வர்றது.
அது நீங்கள் இப்போ இதில் இருக்கிறபடியே உயரம் பண்ணுறீங்கல்லோ, நேராக பார்க்கணும். அவர் இங்கேயே நிற்கிறார்.
ஆமா.
வணக்கம்.
ம் வணக்கம் வாங்கோ.
அஹ், மன்னிக்கவும் வாணி மோகன், என்னண்டா என்ன வாழ்த்து நேரம் என்று சொன்னீங்க. அதுக்கு பிறகு அஹ், எனக்கு ஒரு டெலிபோன் கால் வந்து ம், குழப்பி விட்டது. அஹ், பிறந்த நாளோ யாருக்கு? நகுலுக்கு இன்றைக்கு நகுல் இருக்கிறபடியா நகுலுக்கு பிறந்த நாளா அன்று?
ஆ அவருக்கு தானம்.
ஓ, எந்த செல்லக்குட்டி நகுல் என்ன தெரியுமில்ல?
ஓ தெரியும்.
ஆ, பெயர் சொல்லுங்க, பெயர் அங்க வருது தானே, அப்புறம் என்ன? ஓ, சக்தி அண்டி கதைக்கிறேன் ஜெர்மனி மனுஷங்களபால இருந்து. ஆம், அட கடவுளே, என்ன நான் உங்களோட இடத்தை தானே இருந்தேன். இப்ப நேற்று தானே வீட்டை வந்தேன். நான் அங்க இருந்திருந்தா ஓடி வ- நீங்கள் ஆ, வந்திருப்பீங்க என்ன பார்க்க. என்ன?